வணக்கம், சின்டனி சோலார். இந்த சைட்டு பார்த்திங்கன்னா மதுரை மாவட்டம் மேலூரில் இந்த சைட் நம்ம இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். கஸ்டமரோட தேவை என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து அவங்க வந்து ஒரு முக்கால் கிலோமீட்டர் தள்ளி தண்ணி கொண்டு போக போகணும். ரெண்டரை இன்ச்சு பைப் ஃபுல்லாக பதிச்சிருக்காங்க ஒரு முக்கால் கிலோமீட்டருக்கு. ஸோ அதில் நம்ம வந்து மூணு ஹெச்பி போட்டு ரெண்டு இன்ச்சு டெலிவரியில் தண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம். கஸ்டமர் வந்து அஞ்சு ஹெச்பி வரைக்கும் கேட்டிருந்தாங்க. நம்ம வந்து மூணு ஹெச்பிலே இந்த வாட்டர் எடுத்து கொடுக்க முடியும். அஞ்சு ஹெச்பி அளவுக்கு செலவு பண்ண தேவையில்லை. ஸோ அதனால் மூணு ஹெச்பி போட்டு நூற்றி நாற்பது அடியில் ரெண்டு இன்ச்சு டெலிவரியில் நம்ம எடுத்து தண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம். முக்கால் கிலோமீட்டர் தள்ளி போய் ரெண்டரை பைப் போய் ஒழுகுது. அங்கே அந்த முடிவில் போய் ஒரு பத்து சதவீதம் மட்டும்தான் இதுலேருந்து அவுட்புட் குறையும். ஏன்னா அவ்வளோ தூரம் ட்ராவல் ஆகி போகிறதுனால. மற்றபடி நல்லா சீக்கிரமாகவே அவங்களுக்கு தண்ணி ஃபுல்லாக பாஞ்சிருது. அது முக்கால் கிலோமீட்டர் போய் அங்கேருந்து ஒரு ஒரு ஒன்றரை ஏக்கர் தண்ணி பாய்ச்சுறாங்க. ஸோ ரொம்பவே அவுட்புட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்கு. கஸ்டமரும் ரொம்பவே. ஸோ இதே மாதிரி ஒரு சூப்பரான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் பண்ணணும்னா சின்டனி சோலாரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.